தொழுகைக்கு வந்து சஃப்புல போட்டி போடுறது குறைவா இருக்கும். சஃப்புன்னு சொன்னா முந்தி வர மாட்டாங்க. யாரையா ஒரு ஆளை முன்னாடி நீங்க போங்க நீங்க போங்க முந்தி தள்ளி விட்டுருவாங்க. பந்திக்கு முந்துவாங்க, தொழுகைக்கு பிந்துவாங்க. ஆனா தொழுகைக்கு முந்தி வர்றது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த முதல் சஃப்புல வந்து நிக்கிறோம்ல, முதல் சஃப்புல வந்து நிற்பவர்களுக்கு வானவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரி என்று சொல்லி வானவர்களுடைய பிரார்த்தனை கிடைக்கிறது. இந்த சஃப்புல நிற்பதற்கு கூட நமக்கு நன்மை இருக்குங்கிறான். அப்ப நம்ம எதற்கெல்லாம் முந்தணும்? இந்த மாதிரியான காரியங்களுக்கெல்லாம் நாம முந்தி வருகின்ற பொழுது வானவர்களின் அந்த பிரார்த்தனை, வானவர்களின் வழியாக நமக்கு கிடைக்கின்ற துவா என்பது அல்லாஹ்விடத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தில் ஒன்று. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த மார்க்கத்தில் செய்கின்ற ஒவ்வொரு வணக்கமும் அல்லாஹ்விடத்திலே மறுமையில் நமக்கான நன்மைகளை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில் நாம் பல்வேறான நன்மையான காரியங்களை, பல நல்ல செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்வதற்கான முயற்சிகளையும் அதற்கான அறிவுரைகளையும் நாம் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த அறிவுரைகளிலே பல்வேறான நன்மையான காரியங்களில் எது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது இலகுவான அந்த நன்மைகளை பெற முடியும் என்கின்ற வகையில் பல்வேறான நன்மைகளுடைய பட்டியல்கள் நமக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த நன்மையெல்லாம் நமக்கு பதிவு செய்யப்படுகிறதா? அந்த நன்மைகளெல்லாம் நமக்கு பதிவு செய்யப்படுவதிலே மிக சிறந்த பதிவாக எது போன்ற நன்மைகள் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது என்பது தொடர்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் இந்த உலகிலே ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த காரியம் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தான் ஒரு நல்லறங்களை, ஒரு நற்காரியங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த காரியம் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்வதற்கும் கொண்டு செல்லக்கூடிய பணியையும் அல்லாஹுடைய படைப்புகளில் ஒன்றான மலக்குமார்கள் என்ற அந்த படைப்பினங்கள் அதுபோன்ற பணிகளையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹுவால் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லப்படுகிறது. இறைவனுடைய படைப்பினங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறான படைப்புகளை அல்லாஹ் இந்த உலகிலே படைத்திருக்கிறான். அந்த படைப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்திலையும் அல்லாஹ் அந்த படைப்பை தோற்றங்கள் ரீதியாக, சிந்தனைகள் ரீதியாக, அந்த படைப்பினுடைய அற்புதங்கள் ரீதியாக கூட அவைகள் ஒவ்வொன்றும் வேறுபட்டதாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் இறைவன் சொன்ன வார்த்தையை அப்படியே பின்பற்றக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹ் யாரை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் வானவர்களைத்தான் என்ன செய்திருக்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். இந்த வானவர்களை பற்றியான சிறப்பையும் இந்த வானவர்கள் நம்மோடு இருந்து நாம் செய்கின்ற பணிகளை அல்லாஹ்விடத்தில் எப்படியெல்லாம் கொண்டு சேர்க்கிறார்கள், எந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்தான செய்தியை தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ் இந்த வானவர்கள் என்ற மலக்குமார்களை பற்றியான செய்தியை சொல்லும் பொழுது முதல்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கென்று அல்லாஹ் திட்டமிடுகிறான். அப்ப வானவர்களிடத்தில் அந்த செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறான். இது போன்று ஒரு படைப்பை பூமியில நான் படைக்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள், பூமியிலே இரத்தத்தை ஓட்டக்கூடிய இந்த படைப்பையா நீ படைக்க போறல்லா அப்படின்னு வானவர்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து வானவர்களுக்கு தான் சொல்லி கொடுத்ததை தவிர வேறு ஏதும் தெரியாது என்பதை அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக வேண்டி அல்லம ஆதம் அல் அஸ்மாஹ குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில பெயர்களை நாம் கற்றுக் கொடுத்தோம். மலக்குமாரிடத்திலே அவர்களுக்கு நாம் என்ன பெயர்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தோம் என்பதை குறித்து வானவர்களிடத்தில் நாம் கேட்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், காலு சுபஹானக்கலா இல்மனா இல்லாம அல்லம் தனாம், யாரெல்லாம் நீ எதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாயோ அந்த கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. அப்ப வானவர்கள் என்ற அல்லாஹுவால் அவனுடைய கட்டளைகளை எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் மீறாத, நம்மெல்லாம் ஒரு கட்டளையை சொன்னால் பத்து செய்வோம், பத்து செய்ய மாட்டோம், பத்தில் அலட்சியமாக இருப்போம் அல்லது செய்வதற்கான முயற்சிகள் எடுப்போம். ஆனால் வானவர்கள் என்ற அந்த படைப்பு எப்படி, அல்லாஹுடைய எந்த ஒரு கட்டளை அவர்கள் சொன்னாலும் அந்த கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அந்த கட்டளைகளுக்கு அப்படியே கட்டுப்படக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹ் இந்த வானவர்களை படைத்திருக்கிறான் என்று இந்த வசனத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வானவர்கள் என்ற இந்த படைப்பை அல்லாஹ் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறான் என்று நாம் ஹதீசுகளில் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய பல்வேறான கட்டளைகளுக்கு அவன் இந்த உலகிலே அவன் மனிதனோடு தொடர்புபடுத்தி பல்வேறான காரியங்களுக்கு இந்த வானவர்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகிறான். ஒரு மனிதன் செய்கின்ற நன்மையான காரியங்களை பதிவு செய்யக்கூடிய வேலையும் இந்த வானவர்களிடத்தில் தான் கொடுத்திருக்கிறான். ஒரு மனிதன் செய்கின்ற தீமையான காரியங்களை பதிவு செய்கின்ற வேலைகளையும் இந்த வானவர்களிடத்தில் தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நரகத்தின் காவலாளியாகவும் சொர்க்கத்தின் அங்கு வழங்கப்படுகின்ற எல்லா விதமான செயல்பாடுகளுக்கான அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு இணங்கி செயல்படுகின்ற அந்த கட்டுப்படுகின்ற தன்மை கொண்டவர்களாகவும் இந்த வானவர்கள் தான் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய அரிசை கூட அல்லாஹ் அமர்ந்திருக்கிற அந்த சிம்மாசனத்தை கூட சுமக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் யாருக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் இந்த வானவர்களுக்குத்தான் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஒரு மனிதன் இறந்து விட்டால், இறந்ததற்கு பிறகு அவன் கபருக்குள்ளிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு அவனுக்கு விசாரணை நடத்துவதற்காக வருகின்ற விசாரணையாளர்களாக அல்லாஹ் யாரை நியமிக்கிறான் என்று சொன்னால் இந்த வானவர்களைத்தான் அல்லாஹ் நியமித்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய ரூகை எடுத்து செல்வதிலிருந்து ஒரு மனிதனுக்கு ரூஹு கொடுக்கும் போது அவனுடைய ரூஹுடைய விதியை எழுதுகிற வரைக்கும் எல்லா விதமான பணிகளையும் ஒவ்வொரு பணிகளாக அல்லாஹ் அவர்களுக்கு நியமிக்கப்பட்டு அந்த பணிகளை இவர்களின் வழியாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்கிறான் என்பதை நமக்கு பல்வேறான ஹதீசுகளின் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட இந்த வானவர்கள் நாம் ஒரு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது சில பிரார்த்தனைகளின் வழியாக அல்லாஹ்விடத்தில் அந்த துவாவை இந்த வானவர்கள் கொண்டு செல்கிறார்கள். எந்த மாதிரியான வகைகளிலே நாம் செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்றாங்க அப்படின்னு நாம பார்க்கும்போது, நாம் ஒரு துவா செய்கிறோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் போகிற வேகத்தை விட வானவர்கள் நமக்காக வேண்டி ஒரு துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் அது நாம் செய்கின்ற துவாவை விட பல மடங்கு வேகமாக அல்லாஹ்விடத்தில் அது செல்கிறதாம். எந்த அளவுக்கு என்று சொல்லும்போது அல்லாஹ் சூரத்துல் மஆரிஜ் என்ற அத்தியாயத்தில் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தஅருஜுல் மலாயிகத்து வர்ரூஹ், அதாவது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் வேகமாக செல்கிறார்கள். எப்படி செல்கிறார்கள் என்று சொன்னால், யௌமின் கான மிக்தாருஹு ஹம்சீன் அல்ஃபா, நாம வாழ்கிற இந்த ஒரு உலகத்துல ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஒரு தூரத்தை கடப்பதற்கு நமக்கு செலவாகக்கூடிய அந்த நேரத்தை ஒரு நாள்ல வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று விடுகிறார்கள். இப்ப நாம இந்த உலகத்துல வாழ்றோம், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நாம வாழும்போது ஒரு தூரத்தை கடக்கும் போது நமக்கு எவ்வளவு நேரமாகும்? கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல போயிடும். ஆனால் இந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு செய்தியை கொண்டு செல்வதற்கு வெறும் ஒரே நாள் என்ன செய்வார்களாம், அல்லாஹ்விடத்தில் வானுலகத்தை நோக்கி அவர்கள் சென்று விடுவார்கள். அப்ப ஐம்பதாயிரம் ஆண்டு அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் வேகமாக செல்லக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹ் வந்து இந்த வானவர்கள் என்ற ஒரு படைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று திருமறை குர்ஆனின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். இப்ப இந்த வானவர்கள் எந்த காரியத்திற்கெல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க, எந்த காரியத்திலெல்லாம் நமக்காக துவா செய்கிறார்கள் என்று நாம பார்க்கக்கூடிய சில செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால், பல்வேறான நேரங்களில் அல்லாஹ் வானவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு துவா செய்ய சொல்றான். இந்த மலக்குமார்கள் இருக்கிறாங்களே, இந்த மலக்குமார்களை வைத்து நாம் செய்யக்கூடிய சில வேலைகளுக்கு அல்லாஹ் துவா செய்ய சொல்றான். என்னுடைய அடியார்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று வானவர்கள் துவா செய்கிறாங்களாம். இப்ப இந்த சபையில இருக்கிறோம் அப்படின்னா இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் கூட எப்படி வானவர்கள் வாசல் நிற்கிறார்கள். ஜும்மாவிற்கு வருவதற்கு முன்பாக யாரெல்லாம் பள்ளிக்குள்ளே நுழைகிறார்களோ நுழையக்கூடிய ஒவ்வொருவரையும் பதிவு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் கொடுத்த வேலை, யார் முதல்ல வரா, யார் ரெண்டாவது வரா, யார் தொழுதுகிட்டு இருக்கிறா என்று வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களையுமே பதிவு செய்யக்கூடிய பதிவாளர்களாக என்ன செய்கின்றான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வானவர்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த வானவர்கள் ஒவ்வொரு நாளும் நமக்காக சில நேரங்களில் சில வேளைகளில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். எந்த மாதிரியான நேரங்களில் துவா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சஹீஹ் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு நாளைக்கு ஒருவர் தர்மம் செய்கிறார். மாமின் யௌமின் யுசிபுல் இபாது ஃபீஹி இல்லா மலக்கான் என்சிலானி. ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குமார்கள், இரண்டு வானவர்கள் நம்மிடத்தில் வருவார்கள். அதுல ஃபயகூலு ஹதுஹுமா, அதுல ஒரு வானவர்கள் சொல்வார்கள், அல்லாஹும அழ்த்தி முன்ஃபிக்கன் ஹல்ஃபா, யா அல்லாஹ் இவருக்கு செல்வத்திலே பரக்கத்தை நீ கூட அல்லாஹ். அதாவது ஒரு ரெண்டு மாணவர் வானவர்கள்ல நம்மள்கிட்ட வராங்க. அதுல ஒரு வானவர் என்ன செய்வாரா, இன்றைக்கு யார் தர்மம் செய்திருக்கிறாரோ, இன்றைக்கு தர்மம் செய்யக்கூடியவராக யார் இருந்தாரோ அவரை பார்த்து அந்த வானவர்கள் சொல்வார்களாம், அல்லாஹும அழுத்தி முன்ஃபிக்க ஹல்ஃபா, யா அல்லாஹ் இவருடைய செல்வத்திலே நீ பரக்கத்தை கூட அல்லாஹ், இவருக்கு நீ அபிவிருத்தி ஏற்படுத்தி கூட அல்லாஹ் என்று துவா செய்வார்களாம். வயக்குலுல் ஆகர், மற்றொரு வானவர்கள் சொல்வார்களாம், அல்லாஹும அழுத்தி முன்சிக்கன் தல்ஃபா, இன்றைக்கு யார் தர்மம் செய்யவில்லையோ யா அல்லாஹ் இவருடைய செல்வத்தை நீ குறைத்து விடவில்லை என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை சொல்றாங்க. தர்மம் என்பது இஸ்லாத்துல முக்கியத்துவம் படுத்தப்பட்ட ஒரு அமலாக சொல்லப்படுது. மறுமை நாளில் கூட ஒரு மனிதன் புலம்பும் போது லவ்லா அகர்த்தனி இலா அஜலின் கரீம், யா அல்லாஹ் சிறிது நேரம் எனக்கு அவகாசத்தை கொடு, நான் பூமியில சென்று நான் நல்லறங்கள் சில தர்மங்களை செய்து விட்டு வந்து விடுகிறேன் என்று புலம்புவானாம். மறுமை நாளில் கூட மனிதன் இறைவனிடத்தில் அவகாசம் கேட்கும் போது தர்மத்தை தான் முன் வைப்பானாம். அப்ப தர்மம் என்பது வந்து இஸ்லாம் எப்படி எல்லாம் பல்வேறான ஹதீசுகள் நமக்கு சொல்லப்படுது. தர்மம் என்பது வந்து ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக சொல்லப்படுது. அந்த தர்மத்தை ஒரு மனிதன் செய்கிறான், அவன் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அதற்காக வானவர்கள் துவா செய்கிறார்கள். வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்முடைய ரிசுக்காக, நம்முடைய பரக்கத்துக்காக, நம்முடைய செல்வத்திற்காக அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் நாம செய்கிற துவாவை விட வானவர்கள் நமக்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த துவா அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு விரைவாக எடுத்து செல்லப்படுகிறது என்பதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் வேறு சில நிகழ்வுகளின் வழியாகவும் கூட நமக்கு இந்த வானவர்களுடைய துவா கிடைக்கிறது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. வேற என்ன வகையில கிடைக்குது? ஒரு ஆள் தொழுகைக்காண்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஃபர்லான தொழுகை, ஐந்து வேளை தொழுகை, இந்த தொழுகைக்காக வேண்டியும் அல்லது ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டியும் பள்ளிக்குள் ஒருவர் வந்து விட்டார். அவர் வந்துட்டு பள்ளியிலேயே அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வ இதா தஹலல் மஸ்ஜித் கான ஃபி ஸலாத்தி, அவர் இருக்கிற இடத்திலேயே அவர் தொழுதுட்டு ஒழு செஞ்சு விட்டு அவர் தொழுகை எதிர்பார்த்து அவர் அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்வாங்க. நாம தொழுகிறோம், ஒழு செய்கிறோம், ஒழு செஞ்சுட்டு நம்ம ஜமாத்து தொழுகைக்காக வேண்டி பள்ளியில் அமர்ந்திருக்கிறோம். இந்த அமர்ந்திருக்கிற நேரம் என்பது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அப்போ செல்ல நோண்டுவோம், பேசுவோம், ஏதாவது வீணான காரியங்களில் ஈடுபடுவோம். இல்லைன்னா கரெக்டாக அந்த வக்துக்கு போய் ஜாயின் பண்ணுவோம்னு சொல்லி அப்போ தான் ஓடியாருவோம். ஒரு மணிக்கு வக்துனா அந்த ஒரு மணிக்கு போய் ஜாயின் பண்ணுவோம், ஒரு மணிக்கு இக்காமத்தில் சேர்ந்துப்போம், ஒரு மணிக்கு தொழுகையில் போய் சேர்ந்துப்போம் அப்படின்னு அந்த டைமுக்கு வந்து என்ன செய்வோம், வந்து உடியாடுறதுக்கு தான் பெரும்பான்மையான மக்கள் ஆசைப்படுறாங்க. அப்படிதான் நடைமுறையில் இருக்குது. ஆனால் தொழுகைக்கு முன்னதாகவே வந்து ஒருவர் ஒழு செய்து விட்டு சுன்னத்தான தொழுகையை தொழுதுட்டு அவர் ஃபர்லான தொழுகையை தொழுவதற்காக அல்லது அடுத்த வேளை தொழுகையை அவர் தொழுவதற்காக வேண்டி அவர் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒழு முறியாம, சொல்ல அதையும் சொல்கிறார்கள், ஒழு முறியாமல் ஒரு சில பேர் பள்ளியிலே இருப்பாங்கல்ல, பள்ளியிலே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த துவா கிடைக்குமா கேள்வி வரும். அப்ப என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒழு முறியாமல் அடுத்த வேளை தொழுகை எதிர்பார்த்தவர்களாகவே ஒருவர் பள்ளியில அமர்ந்திருப்பார் என்று சொன்னால் மலக்குமார்கள் துவா செய்வார்களா? மா தாம ஃபி மஜ்லிசி, அவர் அந்த மஜ்லிஸ்ல அந்த சபையில அமர்ந்திருக்கிற வரைக்கும் யு சல்லி ஃபீஹி, அவருக்காக வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை நீ மன்னித்து விடு, அல்லாஹ் மர்ஹமுஹு, யா அல்லாஹ் இவருக்கு ரஹமத்து புரிந்து விடு, மாலம் ஹத்திஸு ஃபீஹி, அவர் ஒழு முறியாத வரைக்கும் அந்த ஒழுவை வந்து வேற காரியத்தின் வழியாக அவருக்கு முடியாத வரைக்கும் வானவர்கள் துவா செய்து கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் நமக்கு இந்த செய்தி சொல்லப்படுது. அப்படி ஒரு வாய்ப்பு எதுல கிடைக்குது? தொழுகையில் இருக்கு. எந்த ஒரு இடத்துக்கு நாம தொழுவ போனாலும் நம்ம அவசரப்படாமல் அந்த இக்காமத்து வரைக்கும் அந்த இடத்துல நாம அமர்ந்து அந்த நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நமக்காக வானவர்கள் என்ன செய்றாங்க? யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிரு. பாவ மன்னிப்புக்காண்டி தானே நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறோம், பாவ மன்னிப்புக்காண்டி தானே பல நன்மையான காரியங்களை பண்றோம். அப்ப நமக்காக வானவர்கள் அந்த பாவ மன்னிப்பை கேட்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை நாம பார்க்க முடிகிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு வகையிலையும் நமக்கு இந்த நன்மை கிடைக்கும் நமக்கு சொல்றாங்க. இன்னொரு வகையில என்ன, ஒரு சகோதரருக்காக வேண்டி நாம துவா செய்கிறோம். ஒரு நம்மள்ட்ட ஒரு ஆள் கேட்குறாங்க, எனக்காண்டி துவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நாம் என்ன செய்வோம்? துவா செய்வோம்னு சொல்லுவோம். சில பேர் செய்வாங்க, சில பேர் செய்யாமல் இருப்பாங்க. நாம மற்றவர்களுக்காக துவா செய்கிறோம் என்று சொன்னால், நாம பிறருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறோம் என்றால், அதற்கு இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? இன்னொரு ஆள் உங்கள்கிட்ட துவா கேட்க சொன்னா அவர்களுக்காக நீங்க துவா செய்யுங்க. ஏன் தெரியுமா? மன் தஹாலி அஹ்ரிஹி பில் லஹ்ரில் கைப், மறைவாக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனுக்காக, எங்கேயோ இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரனுக்காக நீங்கள் துவா செய்தால் உங்களுக்காக வானவர்கள் நம்முடைய தலைக்கு மேல் அமர்ந்து கொண்டு இவருக்கும் அல்லாஹ் அது போன்று ஏற்படுத்திட்டோன்னு துவா செய்வாங்களாம். நாம இன்னொரு நலன் இன்னொரு ஆளுக்காக வேண்டி நலத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டா நமக்காக வேண்டி வானவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்விடத்திலே நமக்கான நலத்தை அவர்கள் கேட்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆள் நம்மகிட்ட துவா செய்ய சொல்றாங்களா, அவங்களுக்காண்டி நாம துவா செய்யணும், அவங்களுக்காக அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை கேட்கணும். அப்படி நாம கேட்கும்போது நமக்காக மறைவான நிலத்தில் இருந்து கொண்டு வானவர்கள் நமக்காக துவா செய்வார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அதே போன்று தொழுகைக்கு வந்து சஃப்புல போட்டி போடுறது குறைவா இருக்கும். சஃப்புன்னு சொன்னா அது வந்து எல்லாரும் என்ன செய்ய மாட்டாங்க, முந்தி வர மாட்டாங்க. யாரையா ஒரு ஆளை முன்னாடி நீங்க போங்க நீங்க போங்க முந்தி தள்ளி விட்டுருவாங்க. பந்திக்கு முந்துவாங்க, தொழுகைக்கு பிந்துவாங்க. ஆனா தொழுகைக்கு முந்தி வர்றது வந்து எப்படி அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த முதல் சஃப்புல வந்து நிக்கிறோம்ல, முதல் சஃப்புல வந்து நிற்பவர்களுக்கு வானவர்கள் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரி என்று சொல்லி வானவர்களுடைய பிரார்த்தனை கிடைக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃப்புல நிற்பதற்கு கூட நமக்கு நன்மை இருக்குங்கிறான். அப்ப நம்ம எதற்கெல்லாம் முந்தணும்? இந்த மாதிரியான காரியங்களுக்கெல்லாம் நாம முந்தி வருகின்ற பொழுது வானவர்களின் அந்த பிரார்த்தனை, வானவர்களின் வழியாக நமக்கு கிடைக்கின்ற அந்த துவா என்பது அல்லாஹ்விடத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தில் ஒன்று. ஏன்? வானவர்கள் நம்மளை மாதிரி வந்து ஒரு செய்தியை எடுத்துட்டு போகும்போது நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு செய்தியை சொல்றோம், அது இன்னொரு ஆள்கிட்ட அந்த செய்தி போகும்போது எப்படி போகும்? அது செய்தி பத்தா போகும். ஒரு ஆள்கிட்ட ஒரு செய்தியை சொல்லி அதை போய் அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லும்போது சொன்ன மாதிரியே அந்த செய்தி அங்கே போய் சேருமான்னு கேட்டா சொன்ன மாதிரி சேராது. அதுல கொஞ்சம் கூடுதலாகவும் அதில் குறைத்தலாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் மாற்றப்பட்டதாகவும் தான் அங்கு போய் சேரும். ஆனா வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு செய்தியை கொண்டு போறாங்கன்னா அதுல கூடுதலும் இருக்காது, குறைவும் இருக்காது. அந்த செய்திகள்ல எந்த விதமான அலட்சியம் இருக்காது. அல்லாஹ்விடத்தில் விரைவாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு படைப்பாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாம் இந்த வானவர்களுடைய பிரார்த்தனைகளை, அமைத்து கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய நன்மையான காரியங்களுக்கு நாம முந்தக்கூடியவர்களாக என்ன செய்யணும், நாம இருக்கணும். அதுல பல்வேறான விஷயங்கள்ல இது சொல்லப்படுது. அதே போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வானவர்களை பற்றி திருமறை குர்ஆன்ல பல்வேறான இடங்கள்ல நமக்கு சொல்லும் பொழுது இவர்கள் படைக்கப்பட்டதிலேயே ஒரு தூய்மையான ஒரு படைப்பாக இவர்களை பற்றியான செய்திகள் எல்லாம் சொல்லப்படுது. அப்போ அல்லாஹ் வானவர்கள் என்ற இந்த படைப்பை மனித படைப்புகளை உலக படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்றால் அவர்களின் வழியாக அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான். அவர்களை நம்மை கண்காணிப்பதற்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரிகள் மாதிரி. ஒரு பத்து ஒரு ஆள் இடத்துல வேலை பார்க்குறோம், அதுல ஒரு ஆள் கூடுதல் பொறுப்புல இருக்கிறாருன்னா கீழே இருக்கிற ஆளை ஒரு வேலை பார்ப்பார், எப்படி வேலை பார்க்குறாங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு அவங்க கண்காணிப்பாங்க. அந்த மாதிரி கண்காணிக்கின்ற ஒரு வேலையை அல்லாஹ் இந்த வானவர்களிடத்துல கொடுத்து வானவர்களின் வழியாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், ஒவ்வொரு நாளும் நம்முடைய பதிவேடுகள்ல நமக்குரிய நன்மைகள் அங்க பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வழங்கப்படுது என்றால் அதுல ஒரு தொழுகையில வந்து என்ன செய்யுது, நமக்கு அதிகம் கிடைக்குது. அதுலதான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு கூட அப்படித்தான். லைலத்துல் கத்ருடைய இரவு கூட வானவர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்துக்கொண்டு நம்மிடத்துல வராங்க. என்னுடைய அடியான் எப்படி துவா செய்றாங்க, என்னுடைய அடியார்களுடைய அமல்கள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதன் நன்மைகளை கொடுப்பதற்காக ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக சொல்லப்படுது இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த இரவில் கூட அல்லாஹ் வானவர்களை கொண்டுதான் என்ன செய்கிறான், மனிதர்களுடைய அந்த கடமையும் கட்டளைகளையும் நன்மைகளையும் தேவைகளையும் நிறைவு செய்வதற்காக வேண்டி அனுப்புகிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வால் நமக்கு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே அந்த வானவர்களால் கண்காணிக்கப்படுகிறது. அதன் வழியாக நமக்கு நன்மைகளும் பதிவு செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, இழந்துவிடக்கூடாது. எனவே இது போன்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் அறிந்து அந்த நன்மைகளுக்கு முந்திச் செல்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
الله أكبر الله أكبر.